அதிமுகவை பாஜக மிரட்டி பணியை வைத்து தான் கூட்டணிக்குள்ள வருதுன்ற மாதிரி தொடர்ச்சியாக விவாதங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. அது உண்மைத்தன்மை என்ன?
அதாவது இவங்களே இதை இதே பத்திரிகையாளர்கள், இவர்கள் பத்திரிகையாளர்கள்னு சொல்றதா, அரசியல் விமர்சகர்கள்னு சொல்றதா, ஜோசியக்காரங்கன்னு சொல்றதானே, அதுவே பெரிய குழப்பமா இருக்கு சார். ஆறு மாசமா நீங்க எல்லாத்தையும் எடுத்து செக் பண்ணி பாருங்க, ஆறு மாசமா இதே கதை தான். பாஜக அதிமுகவுடன் கூட்டணி சேருமா சேராதா, நடந்துரும் நடந்துரும் நடந்துரும்னு சொன்னா இப்ப நடந்துருச்சு. இப்ப அடுத்து இவங்களா ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்க. என்னன்னா மிரட்டி பணிய வைத்தது, அப்படி பணிய வைத்தது, இப்படி பணிய வைத்தது. இப்படி சொல்ற இந்த கூவர கோஷ்டியெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவோட ஜிங்ஜாங்குகள். இது பாஜகங்கிற அதோட கொள்கை மீது வெறுப்பு இருக்கின்றவர்கள் இருக்கிறார்கள். அதை வந்து கட்சி வந்து நீ அப்படி ஒரு விருப்போ வெறுப்போ உனக்கு இருப்பது தவறுன்னு சர்வாதிகார தன்மையோட அதை அமுக்கலையே. பதினஞ்சு சதவீதமும் அப்படியே டோட்டலா திமுகவுக்கு போகும், அப்படியே டோட்டலா உங்களுக்கு வந்து காங்கிரஸுக்கு போயிடும், இல்ல அங்க இருக்கின்ற இஸ்லாமிய கட்சிகளுக்கு போயிடும் அப்படிங்கிறதும் கிடையாது
ஒருவேளை பாஜகங்கிற ஒரு கட்சி அதிமுகவோட இல்லை அப்படின்னா தவெக மாதிரியான புது கட்சிகளா இருக்கட்டும், இல்லை இன்னும் இருக்கக்கூடிய சில கட்சிகள் உங்களோட இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கும்ல. அப்ப நீங்களே தான் சிக்கல்ல போய் மறுபடியும் விழு விழுறீங்களோன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சார். இது நீங்க வந்து இப்ப தவெகவை வந்து குளோரிஃபை பண்றவங்க என்ன சொல்றாங்க, பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் வாங்கணும்லாம் சொல்றாங்க.
இல்லை, இருபத்தஞ்சு வரைக்கும் உங்க கட்சியில சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அது கட்சி சொல்றது வேற சார், கட்சி அப்படித்தான் சொல்லணும், ஐம்பதுன்னு கூட சொல்லலாம்.
கட்சியில சொல்லிக்கிறாரு பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் சாலிடா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுதான் இப்போதைக்கு.
நீங்க வந்து
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவினுடைய IT wing நிர்வாகி nachiyal suganthi அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா? நான் இந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் சமீபத்தில் ஒரு சில விஷயங்களை சொன்னாங்க. அதுலேருந்து நான் அந்த கேள்வியை வச்சுட்டு நான் அந்த கேள்வியை ஆரம்பிக்கிறேன். அதிமுகவை பாஜக மிரட்டி பணியை வைத்து தான் கூட்டணிக்குள்ள வருதுன்ற மாதிரி தொடர்ச்சியாக விவாதங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. அது உண்மைத்தன்மை என்ன?
அதாவது இவங்களே இதை இதே பத்திரிகையாளர்கள், இவர்கள் பத்திரிகையாளர்கள்னு சொல்றதா, அரசியல் விமர்சகர்கள்னு சொல்றதா, ஜோசியக்காரங்கன்னு சொல்றதானே, அதுவே பெரிய குழப்பமா இருக்கு சார். இவங்க தான் இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்து விடும் சேர்ந்து விடும்னு இவங்களே தான் கூவுனாங்க. அதாவது கூவல்னா அப்படி ஒரு மோசமான கூவல் இவங்களே தான் திமுக ஸ்பான்சர்டு ஊடகங்கள் எல்லாத்துலேயும் உட்காந்துட்டு இந்த கோட் சூட் போட்டு நிகழ்ச்சி நடத்துகிறவர்கள் முன்னாடி விவாதங்கள்ல பேசுறோம் பேசுறோங்க. ஆறு மாசமா நீங்க எல்லாத்தையும் எடுத்து செக் பண்ணி பாருங்க, ஆறு மாசமா இதே கதை தான். பாஜக அதிமுகவுடன் கூட்டணி சேருமா சேராதா, இப்படியே வந்து ஒரு ஐநூறு டாபிக் டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க. டிஸ்கஸ் பண்ணோன்னே இவங்க அதாவது என்னன்னா, ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றப்போ அது தானா நடந்துரும். அதுதான் பிரபஞ்சத்தோட சக்தி, அது தானா நடந்துருச்சு. இப்ப நடந்தோன்னே என்னடா நம்ம இது நடக்கக்கூடாதுன்னு நடந்துரும் நடந்துரும் நடந்துரும்னு சொன்னா இப்ப நடந்துருச்சு. இப்ப அடுத்து இவங்களா ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்க. என்னன்னா, மிரட்டி பணிய வைத்தது, அப்படி பணிய வைத்தது, இப்படி பணிய வைத்ததுன்னு. இப்படி சொல்ற இந்த கூவர கோஷ்டியெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவோட ஜிங்ஜாங்குகள். இந்த திமுக ஜிங்ஜாங்குகள்லாம் ஏன் அப்படி வந்து சொல்றாங்க அப்படின்னா, திமுகவை காங்கிரஸ் வந்து அப்படிதான் பணிய வச்சது, திமுகவை காங்கிரஸ் அப்படிதான் பணிய வச்சது. அப்படிங்கும்போது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இப்போ அது கலைஞர் டிவி, அதுக்கு முன்னாடி எங்க சன் டிவி இருக்கின்ற போது அங்கே வந்து உங்களுக்கு வந்து கீழே வந்து ரெய்டு நடந்துச்சு. அந்த ரெய்டின் போது தான், அந்த ரெய்டு ஒட்டிய வழக்குகளின் போது தான் தயாலு அம்மாயாருக்கு வந்து ஞாபகம் மருதி வியாதி இருக்குன்னா கருணாநிதி சொன்னார். அப்போ இவங்க ஏற்கனவே அடிமையா காங்கிரஸுக்கு பத்திரம் எழுதி கொடுத்தாங்க இல்லையா, அந்த அனுபவத்திலிருந்து இவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் சரி, இப்போ இவங்க இன்னைக்கு இந்த தியரி இன்னைக்கு தான் சொல்றாங்களா? அப்போ இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி இருந்த போதெல்லாம் அப்போ அதுக்கு என்ன கணக்கு சொல்லுவீங்க? அப்ப நீங்க வந்து கட்டுக்கதை சொல்றதுன்னா இந்த கிளிஜோசியக்காரர்கள்லாம் இவர்களை அரசியல் விமர்சகர்கள் என்று மதிப்பதில்லை, இவர்களெல்லாம் கிளிஜோசியக்காரர்கள். இந்த கிளி கிளிஜோசியம் கூட கொடுக்குற காசுக்கு ஏதோ நியாயமா சொல்லிட்டு போறாங்க. ஆனா இவங்கெல்லாம் திமுக கிட்ட வாங்குற காசுக்கு நியாயத்தை சொல்கிறார்கள். அதனால இவர்களெல்லாம் குறிப்பாக சொல்லணும்னா திமுக கிளிஜோசியக்காரர்கள். இந்த திமுக கிளிஜோசியக்காரர்கள் சொல்வதில் பெரிய அதிசயங்களோ உண்மைகளோ இருக்க போறது இல்லை. அதுதான் உண்மை
அப்ப அதிருப்தியே இல்லையா பாஜகவோட நீங்க கூட்டணியில் இருக்கிறதுல? உங்க கட்சியில இருக்க உள்ள இருக்கிறவனுக்கு மேலே அதிருப்தி இல்லையா?
சார். நீங்க அதிமுகவை பொறுத்தளவு அது ஒரு ஜனநாயக கட்சி, எங்கள் கட்சி ஜனநாயக கட்சி. அதுல வந்து ஒரு கம்யூனிச சிந்தனை இருக்கிற தலைவர்கள் ஒரு நாலு பேர் இருப்பாங்க, சரிங்களா? ஆஹ் ஒரு சாஃப்ட் இந்துத்துவத்தை நம்புறவங்க ஒரு நாலு பேர் இருப்பாங்க. எந்த ஒரு சித்தாந்தமும் இல்லாதவங்க ஒரு நாலு பேர் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொள்கையோட பிடிப்பு இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து கலந்து கட்டி ஒரு கூட்டாசோறு மாதிரி இருக்கிறது தான் அதிமுக. அப்போ இப்போ வந்து இந்துத்துவத்தை எதிர்க்கணும் அப்படின்னு இந்துத்துவத்தை வ- வலியுறுத்துகின்ற அந்த அஜெண்டா மீது, அந்த பாரதிய ஜனதாவோட கொள்கை மீது கடும் வெறுப்புல இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, சரிங்களா? அப்போ அவர்கள் சேர்ந்த போது அதிமுகவோடு பாஜக தேர்தல் கூட்டணிக்காக சேர்ந்த போது, சரிங்களா, அப்போ வந்து அதிருப்தி இருக்கிறவர்கள் இருக்கத்தான் செய்தாங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்ப அது வந்து ஒரு மூடி மறைக்கிற விஷயமா இது? ரெண்டு பேர் கூட்டணி அப்படிங்கிறத மறைக்க முடியுமா? முடியாது. அப்ப அதிருப்தியும் உள்ளுக்குள்ள பலருக்கு இருக்கத்தான், பலருங்கிறத ஒரு சிலருக்கு இருக்கத்தான் செய்யும். அதிமுக இது பாஜகங்கிற அதோட கொள்கை மீது வெறுப்பு இருக்கின்றவர்கள் இருக்கிறார்கள். அதை வந்து கட்சி வந்து நீ அப்படி ஒரு விருப்போ வெறுப்போ உனக்கு இருப்பது தவறுன்னு சர்வாதிகார தன்மையோட அதை அமுக்கலையே, எனக்கு இப்படி அதிருப்தி இருக்குதுங்கிறத வெளியில சொல்றதுக்கும் அனுமதிச்சது.
இல்ல, இப்ப அன்வர் ராஜா மாதிரியான நபர்கள் வெளியே போறதுங்கிறது உங்களுக்கு இழப்பா தெரியலையா?
சார் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இப்ப அன்வர் ராஜா தான் வந்து ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுக்குமான ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்றத அவரே அன்வர் ராஜாவே ஒத்துக்க மாட்டார். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ எஸ்டிபிஐ வந்து நம்ம கூட இருந்துச்சு, அதிமுக கூட இருந்துச்சு, அவர்கள் இன்னைக்கு ஒரு அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதிரு அதான் அவங்க ஒரு அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணோம்.
பாஜக வந்த பிறகு அவங்க வெளியே போட்டாங்க.
அதிமுக வந்து அதை கன்சிடர் பண்ணோம், சரிங்களா? ஆனா இன்னைக்கு சேர்ந்து விட்டோம் அப்படிங்கறக்காக நீங்க எஸ்டிபிஐயும் கூப்பிட்டு சார் பாஜக இருக்கிற இடத்துல நீங்களும் இருங்க சார்னு சொல்ல முடியுமா? அது எவ்வளவு ஒரு கொள்கை முரண். அப்ப தேர்தல் கூட்டணி அப்படிங்கும்போது இம்மாதிரியான முரண்பாடுகளும் மன பிரிவினைகளும் உருவாகத்தான் செய்யும். அது வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. அப்போ நம்ம வந்து அப்ப எஸ்டிபிஐக்கு நம்ம அதிமுக ஒரு கட்சியாக இன்னைக்கு எதுவும் ஹெல்ப் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனால் அதிமுக இருபத்தி ஆறில் ஆட்சியாக உட்காரும் போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போறோம்? அது எஸ்டிபிஐக்குன்னு இல்லை, ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்துக்கும் நாம் என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது தான் அங்க முக்கியம். அப்ப ஆட்சியாக இருக்கின்ற போது தமிழகத்தில் வாழ்கின்ற இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இல்லை மீதம் இருக்கிற மைனாரிட்டிகளோ பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு கவர்னன்ஸை ஒரு கவர்மெண்ட்டை அதிமுக கொடுத்திருக்கிறதா? இதுவரை கொடுத்திருக்கிறது. இனிமேலும் கொடுக்குமா? மிக நிச்சயமாக கொடுக்கும்.
உங்க மேல நம்பிக்கை இழக்கிறாங்கன்ற ஒரு கட்டத்துக்கு நகர்றாங்கல்ல.
அதுதான்
இப்ப சிறுபான்மை வாக்கு உங்களுக்கு கிடைச்சிருமா? இப்ப பாஜக கூட்டணி இருக்கிறது கிடைச்சிருமா?
இல்ல சார், அது நீங்க இல்ல நீங்க ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்ல சிறுபான்மையினர் ஓட்டு வந்து அதிமுக கிடைக்கல, சரிங்களா? இப்ப இருபத்தி ஆறுல வந்து ஒட்டுமொத்த சிறுபான்மையினரும் வாக்குகள் கொடுப்பார்களா அதிமுகக்குன்னா அதுக்கும் ஷூரிட்டி கிடையாது. யாருமே அந்த ஷூரிட்டியை கொடுக்க முடியாது. அதற்காக இப்ப வந்து இங்க பதினஞ்சு சதவீதம் இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்கன்னா பதினஞ்சு சதவீதமும் அப்படியே டோட்டலா திமுகவுக்கு போகும், அப்படியே டோட்டலா உங்களுக்கு வந்து காங்கிரஸுக்கு போயிடும், இல்ல அங்க இருக்கின்ற இஸ்லாமிய கட்சிகளுக்கு போயிடும் அப்படிங்கிறதும் கிடையாது. அவங்களுக்கு பத்து பர்சன்ட் போச்சுன்னா எங்களுக்கு நாலு பர்சன்ட் வரும், மீதி இருக்கிற ஒரு பர்சன்ட் வேற யாருக்காவது போகும்.
இல்ல அவங்க பத்து போதுங்கிறதா பிரச்சனையே.
சத்
அவங்க வெற்றியை தீர்மானிக்கிறதே அந்த பத்து பர்சன்டேஜ் தானே.
இல்ல இப்ப நீங்க பத்து பர்சன்ட் வந்து உங்களுக்கு இஸ்லாமியர்களோட ஓட்டு அந்த பக்கம் போகுது அப்படின்னா, இன்னைக்கு விவசாயிகள் வந்து ஒட்டுமொத்த தமிழகத்திலேயும் அவங்களோட ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து இருபது சதவீதம் இருக்குதுன்னா அந்த இருபதுல பதினேழு சதவீதம் அதிமுக வருது. ஸோ இது உங்களுக்கு தேர்தல் இதை பொறுத்தவரைக்கும் இங்க எல்லாமே கால்குலேஷன்ஸ் தான் சார், நம்பர் தான். அதுதான் இந்த ஜனநாயகத்தோட துயரமும் அதுதான், வெற்றியும் அதுதான். அப்படிங்கும்போது ஒண்ணு போச்சுன்னா இன்னொன்னு அதை அந்த வந்து ஈக்குவேட் பண்ணியிருக்குது, பண்ணுது, பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கை தான் ஒவ்வொரு கட்சிக்குமான ஒரு நம்பிக்கை
இல்ல இப்ப அதிமுகவை நோக்கி வரக்கூடிய விமர்சனங்கள்ல முக்கியமானது பாஜக கூட்டணி. அது பாஜக கூட்டணி ஒரு பொருந்தா கூட்டணிங்கிறதான் எதிர்கட்சிகளும், அதாவது இப்ப ஆளக்கூடிய ஆளுங்கட்சி உட்பட ஆளுங்கட்சியினுடைய கூட்டணிகள் உட்பட பல பத்திரிகையாளர்கள் உட்பட அதுதான் பொருந்தா கூட்டணிங்கிற ஒரு கட்டத்துக்கு தான் நகராங்க. இன்னும் எட்டு மாசம் இருக்குது, என்ன வேணாலும் நடக்கலான்ற மாதிரி ஒரு கட்டத்துக்கு நகர்த்திட்டு போயிடுறாங்கல்ல. ஒருவேளை பாஜகங்கிற ஒரு கட்சி அதிமுகவோட இல்லை அப்படின்னா தவெக மாதிரியான புது கட்சிகளா இருக்கட்டும், இல்லை இன்னும் இருக்கக்கூடிய சில கட்சிகள் உங்களோட இணையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்திருக்கும்ல. அப்ப நீங்களே தான் சிக்கல்ல போய் மறுபடியும் விழு விழுறீங்களோன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சார். இது நீங்க வந்து இன்னைக்கே அரசியல் களம் அப்படிங்கிறது மாறி போயிடுச்சு. அதை நம்ம எல்லாருமே ஒத்துக்கணும். அந்த புரிதல், அந்த அடிப்படை புரிதல் இல்லாம அதிமுக பாஜக கூட்டணி, இல்ல காங்கிரஸ் திமுக கூட்டணி அப்படின்னா இருக்கிறது ரெண்டு தேசிய கட்சிகள். இந்த ரெண்டு தேசிய கட்சிகளும் இங்க வந்து தமிழ்நாட்டுல தேர் மைனாரிட்டிஸ். அது இந்த பக்கம் பாஜகவா இருந்தாலும் சரி, அந்த பக்கம் காங்கிரஸா இருந்தாலும் சரி, அப்ப அவங்க ஒண்ணு இந்த பக்கம் எதிராறு தான், இவங்களோட சேரணும் இல்லாட்டா அவங்களோட சேரணுங்கிறது தான் இங்க சுச்சுவேஷன். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை இப்ப காங்கிரஸ் வந்து அவங்க சைடு இருக்குது, பி பிஜே இது திமுக சைடு இருக்கு. அப்ப பிஜேபி ஆட்டோமேட்டிக்கா ஏதாவது ஒரு பக்கம் வந்தாகணும். ஏன்னா because there voting பர்சன்டேஜில் மைனாரிட்டிஸ், சரிங்களா? அதுதான் இங்கே சிக்கல். அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இன்ன வரைக்கும் அரசியல் களம் அப்படிங்கிறது அதிமுக வெர்சஸ் திமுகன்னு தான் இருக்கு. அப்போ இந்த திமுகவையும் அதிமுகவையும் தான் மற்ற கட்சிகள் டிபெண்ட் பண்ணி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்போ அந்த சூழ்நிலையில் நீங்க வந்து இன்னைக்கு ஒரு ஃபோர்த்து ஃபோர்ஸா தேர்ட் ஃபோர்ஸா உங்களுக்கு நாம் தமிழர் இருக்கு, ஃபோர்த் ஃபோர்ஸா தவெக வந்திருக்கு. தாவேக்காவோட ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவுதான்னு நீங்களும் சொல்ல முடியாது, நானும் சொல்ல முடியாது. எல்லாருமே அனுமானத்தில் சொல்லிக்கிறோம். இப்போ என்னுடைய அனுமானம் அப்படிங்கிறது ஐந்துல இருந்து ஆறு சதவீத ஓட்டு அவங்களுக்கு டெஃபினட்டா கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட அனுமானம். இப்ப தவெகவை வந்து குளோரிஃபை பண்றவங்க என்ன சொல்றாங்க, பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் வாங்கணும்லாம் சொல்றாங்க.
இல்லை, இருபத்தஞ்சு வரைக்கும் உங்க கட்சியில சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அது கட்சி சொல்றது வேற சார், கட்சி அப்படித்தான் சொல்லணும், ஐம்பதுன்னு கூட சொல்லலாம்.
கட்சியில சொல்லிக்கிறாரு. பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் சாலிடா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதுதான் இப்போதைக்கு.
நீங்க வந்து ஒரு முதல் தலைமுறை என்னோட பர்சன்டேஜ் அது ஆறு சதவீதம், முதல் தலைமுறை ஓட்டுங்கிறது ரெண்டு பர்சன்டேஜ் வரும். அவரோட ரசிக பெருமக்களுடைய ஓட்டு ரெண்டு, ரெண்டாவது அதிமுகவும் பிடிக்காத திமுகவும் பிடிக்காதவர்களுடைய ஓட்டு அந்த பக்கம் போகும். இதுதான் வச்சுக்கோங்களேன். அப்போ போகும்போது இங்க தேர்ட் பிளேயரா ஒருத்தர் இருக்கார்ல என்டிகே, அப்ப அவர் சைட்ல இருந்து ஒரு ஓட் பர்சன்டேஜ் போகும். இன்னைக்கு அவர் ஏன் இவ்வளவு பதற்றத்தில் இருக்கார், சீமான் ஏன் இவ்வளவு ஒரு பதற்றத்தில் இருக்கிறார் அப்படின்னா அதுதான் காரணம். இப்ப வந்து சீமான் அவர்கள் போய் முதல்வரை சந்திக்கிறாரு, அதற்கு வந்து அவங்க வீட்டில் ஏற்பட்ட ஒரு மரணத்தை காரணமா வச்சுட்டு போய் சந்திக்கிறாரு. சந்திக்கிறதுக்கு அந்த சந்திப்புக்கு என்ன இன்னைக்கு அவசியம் உருவாச்சு? அப்ப அங்க ஏதோ ஒரு அஜெண்டா செட் பண்றாங்க.
ஒரு சந்திப்புல ஒரு அஜெண்டா செட் பண்றாங்கன்னா எப்படி இது எடுத்துக்க முடியும்?
ஆஹ் சார் நீங்க அரசியல்ங்கிறது அப்படிதான் சார்.
இல்லை, ஒரு மரணம் நடந்திருக்கு, அந்த மரணத்தை போய் விசாரிக்க போறாங்க, அவர் சந்தி, அவ்வளவுதான்.
மரணம்னா
அதை அதை அப்படியே பாருங்க, முடிச்சிடலாம்ல.
அப்படி இல்ல இல்ல நீங்க
நீங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்றதன் மூலமா பாத்தீங்களா சந்திச்சாரு, அதனால ஒரு நரேட்டிவ், இதெல்லாம் மிக மிகைப்படுத்துற மாதிரி தெரியலையா?
இது நீங்க எலெக்ஷன் நீங்க இந்த சந்திக்க சந்திப்புக்கு பிறகு எலெக்ஷன் நெரும்ப நெருங்குகின்ற சமயம் சீமான் அவர்கள் வந்து விஜய் குறித்து விஜய் எந்த பக்கம் போறாரு அப்படிங்கிறது குறித்து ஒரு பேச்சு வரும். விஜய் தனித்து நிக்கிறேன், விஜய் நம்பி ஒரு நாலு பேருக்கு சின்ன சின்ன கட்சிகள் ஒரு நாலு பேர் கூட போறாங்க அப்படின்னா அன்னைக்கு சீமான் அவர்கள் தவெகவை எப்படி விமர்சனம் பண்றாருங்கிறத பாருங்க. அன்னைக்கு வந்து nachiyal suganthi சரியா சொன்னாலா தப்பா சொன்னாலா அவதூற கிளம்புனாலா நேரட்டிவ் செட் பண்ணாலும் நீங்க அன்னைக்கு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் நம்ம ரெண்டு பேருமே உட்காந்து.
ம்
அப்போ நீங்க வந்து எந்த அரசியல் தலைவர்களும் இத்தனைக்கும் சீமான் மேல வழக்குகள் நிறைய இருக்குது, அவர் மேல அந்த விஜயலட்சுமி அம்மா கொடுத்த வழக்குகள் இருக்கு, அவர் வந்து அவதூறா பேசின வழக்குகள் நிறைய இருக்குது. அப்ப இந்த வழக்குகள் எல்லாத்தையும் அவர் கன்சிடர் பண்ணியா கொண்டனும்.
ஆ நாளைக்கு கூட்டணியில கூட வருவாரு, அந்த மாதிரிலாம் பேச்சு போயிட்டு இருக்கு.
இல்ல இல்ல சார், இது நீங்க இது கூட்டணியில் வருவாரு அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம எதையும் வந்து அவரை பத்தி அவதூறா பேசல. பட் இதெல்லாம் தான் அரசியல், இதெல்லாம் கலந்ததுதான் அரசியல். நீங்க வந்து நீங்க வந்து இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பார்த்தாலும் மூக்காமுத்து இறந்தாரு அப்படின்னா மூக்காமுத்து துக்கம் கேட்க போறோம் சார். அப்ப துக்கம் வரும். இப்ப என்னுடைய அப்பா இறந்துட்டாரு, துக்கம் கேட்கறதுனா யார்கிட்ட கேட்கணும்? என் அம்மா கிட்ட கேட்கணும். அவங்க அவர் பெத்த குழந்தைகளை என்கிட்ட கேட்கணும், என் அண்ணன் தம்பிகிட்ட கேட்கணும். அதை விட்டுட்டு என் பங்காளி யாரு? என் சித்தப்பன் பெரியப்பா இருப்பான், அவன்கிட்ட போய் கேட்கறது கேட்கறது நீங்க துக்கம் விசாரித்தாதான் நீங்க ஒத்துப்பீங்களா? என் ப என் சித்தப்பன் பெரியப்பா அங்க ஏதோ பெரிய போஸ்டிங்ல இருக்கான், அதனால நீங்க போய் பாக்குறீங்க அப்படின்னா அது ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு கால்குலேஷன் இருக்கும் சார். ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு கால்குலேஷன் இருக்கும் போது அரசியல் தளத்துல எப்படி ஒரு கால்குலேஷன் இருக்காது அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இது அவதூறு, நீங்க சொல்ற மாதிரி இது அவதூறோ இல்ல நேரட்டிவ் செட் பண்ண வேண்டிய நெசசிட்டியோ அதிமுக கிடையாது, பர்சனலா எனக்கும் கிடையாது.
ம் பல்வேறு செய்திகள் எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.